என் தங்கப்பிள்ளையே, இன்று இந்த இரவில் வைகுண்ட ஏகாதசியினுடைய இரவில் உன் வராகியானவள் உன் கண்ணில் பட்டிருக்கிறேன் என்றால் நிச்சயமாக என்னை நீ தவிர்த்து விடக்கூடாது. அது மட்டுமல்லாமல் இன்று நான் உன்னை தொடச் சொன்ன இந்த பச்சை கற்பூரமானது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பேரதிசயத்தை நிச்சயமாக நிகழ்த்தி காட்டும். அதை இன்று தொடச் சொன்னதற்கான காரணம் என்னவென்று உனக்கு நிச்சயமாக புரிந்திருக்கும். இருந்தாலும் உன் தாயானவள் மீண்டும் உனக்கு ஒரு முறை சொல்கின்றேன். என் குழந்தையே, இன்று வைகுண்ட ஏகாதசி நாளல்லவா? நாளைய விடியலும் உனக்கு வைகுண்ட ஏகாதசி. இன்று கிருத்திகை நட்சத்திரத்தோடு சேர்ந்து இந்த ஏகாதசி திதியானது உனக்கு வந்திருக்கின்றது. என் பிள்ளையே, பெருமாளுக்கு உகந்த பொருள் பச்சை கற்பூரம். அதனால் இந்த பச்சை கற்பூரத்தை இன்று நீ தொடும் பொழுது நிச்சயமாகவே உனக்கு வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற பல நல்ல விஷயங்கள் என்னவென்று இன்று இரவே உன்னுடைய கனவில் தெரிந்துவிடும். நமக்கு நல்லது நடக்குமா, என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்பதனை நிச்சயமாக நீ இன்றே புரிந்து கொள்வாய். என் குழந்தையே, கவலைகள் அதிகமாக வருகின்றதே என்று கலங்குகிறாயல்லவா? கவலைகள் வந்து கொண்டுதான் இருக்கும். அது வராது என்று ஒருபொழுதும் உன் அம்மா நான் சொல்லிவிட மாட்டேன். ஆனால் அதை நிரந்தரமாக்குவதும் தற்காலிகமாக்குவதும் உன்னுடைய கைகளில்தான் இருக்கின்றது. நீ அந்த கஷ்டத்தை உனக்கானது என்று சொல்லி நிரந்தரமாக்கி விட்டாயானால் நீ நோயாளியாக மாறி விடுவாய். அதையே நினைத்து நினைத்து உன்னுடைய மனநிலையும் அப்படியே கெட்டு போய்விடும். உன்னுடைய உடல்நிலை மிகுதியான அளவில் பாதிக்கப்பட்டுவிடும். என் பிள்ளையே, வாழ்க்கை என்றால் இதுவெல்லாம் சகஜமாக வந்து போகக்கூடிய விஷயம்தான் என்று நீ மனதிற்குள் நினைத்து கொண்டு எல்லாவற்றையும் எதிர்கொள்ள வேண்டும் என்பதனை நீ நினைத்து விட்டால் போதும். என் பிள்ளையே, நீ எந்த ஒரு செயலையுமே சர்வசாதாரணமாக எடுத்து கொண்டாயானால் நடக்கின்ற எந்த ஒரு விஷயங்களும் உனக்கு மிக பெரிய அதிசயத்தை நடத்தாது. நடக்கவிருக்கின்ற எந்த விஷயமும் உனக்கு மிக பெரிய ஆச்சரியத்தை கொடுக்காது. நல்ல நேரம் என்ற ஒன்று உனக்குள் தானாக வரும். இந்த வாழ்க்கையும் உனக்கான சந்தோஷத்தை உனக்கு நிறைவாக கொடுக்கும். நல்ல மனமாற்றத்தையும் நல்ல சூழ்நிலைகளையும் உனக்கு எப்பொழுதும் உருவாக்கி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இத்தோடு எல்லாம் முடிந்துவிட்டது என்று நினைத்து விடாதே. இனி என்ன நடக்கப் போகிறது, ஏது நடக்கப் போகிறது என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் வாழ்ந்து விட்டால் போதும்.
என் பிள்ளையை, இந்த துன்பத்தை தற்காலிகமாக மாற்று என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். எதுவும் நிரந்தரமில்லை. ஒவ்வொரு நாளும் தெய்வத்தின் அன்பையும் அருளையும் நீ பெறுகின்றாய். ஒவ்வொரு விடியலும் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக ஏதாவது ஒரு மாற்றத்தை தரத்தான் செய்கின்றது. இதையெல்லாம் புரிந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் என்னவென்று தெரிந்து கொண்டு நிச்சயமாக என் பிள்ளை அதையெல்லாம் உனக்கானதாக ஏற்றுக்கொண்டு நீ நல்லபடியாக வாழத் தொடங்கினால் போதும். என் குழந்தைக்கென நான் சொல்லிய அத்தனை விஷயங்களும் நிச்சயமாக உன்னை வந்து சேர்ந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையை, சிரித்து வாழ்வதற்கு பழகிக்கொள். அப்பொழுதுதான் ஒரு கஷ்டமோ ஒரு துன்பமோ உன் அருகில் வரும் பொழுது உன்னை வந்து நெருங்குவதற்கு நிச்சயமாக பயப்படும். நாம் இவர்களிடத்தில் செல்கிறோமே என்று சொல்லி அது வேதனைப்படும். அதனால் இதையெல்லாம் புரிந்து கொண்டு எப்பொழுதும் உனக்கு கஷ்டங்கள் வராத ஒரு நிலையை நீ உருவாக்கிக்கொள். எந்த நேரத்திலும் உனக்கான நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக தென்படும். எந்த நேரத்திலும் இந்த வாழ்க்கை உனக்கான ஒட்டுமொத்த சந்தோஷத்தையும் மனநிறைவாக உன் கைகளில் கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். தேடி வந்த விஷயங்கள் எல்லாவற்றையும் தொலைத்து விட்டாய். இப்பொழுது தேடி தேடி அலைந்து கொண்டிருக்கின்றாய், எதையாவது பெற்றுவிட முடியுமா என்று. அம்மா சொல்வது உண்மைதானே? என் பிள்ளையே, எந்த ஒரு பொருளும் நம் கைகளில் இருக்கும் பொழுது அதன் அருமை என்னவென்று தெரியாது. அது எப்பொழுது உன்னை விட்டு விலகுகின்றதோ, எப்பொழுது உன்னை விட்டு பிரிந்து செல்கின்றதோ அப்பொழுதுதான் அதன் அருமை என்னவென்று தெரியும். ஆனால் அப்பொழுது தெரிந்து எந்த பலனும் இல்லை. ஏனென்றால் அதன் பிறகு நீ எவ்வளவுதான் முயற்சி செய்தாலும் அது உனக்கு கிடைக்காது. என் பிள்ளையே, இப்படியாக வாழ்க்கையில் நடக்கின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் என்னவென்று புரிந்து கொண்டு உனக்கானது என்னவென்பதனை நீ உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நல்லபடியாக ஒரு வாழ்க்கையை நீ வாழ வேண்டும். நம்பிக்கையோடு என் பிள்ளை, நீ செய்ய நினைக்கின்ற எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலுமே உன்னுடைய வாழ்க்கையில் அதி அற்புதமான மாற்றங்களை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, எதையுமே நீ சிந்தித்தாயானால், அதாவது ஒருவர் உன்னிடத்தில் ஒரு விஷயத்தை சொல்லும் பொழுது அதனை சற்று நீ சிந்தித்தாயானால் பொய்கள் எல்லாம் நிச்சயமாக உன்னை நெருங்காது. ஏனென்றால் பொய் சொன்னால் நீ கண்டுபிடித்து விடுவாய் என்பது அதற்கு நன்றாக தெரியும் அல்லவா? எல்லாம் சகஜம்தான். அனைத்தையும் ஏற்றுக்கொண்டால் வாழ்க்கையும் உனக்கு சகஜமாக மாறிவிடும். என் குழந்தையே, இந்த உலகத்தில் எல்லோருக்கும் பணம் என்ற ஒன்று பெரிதாக தெரிகின்றது. ஆனால் அந்த பணத்தை விட மிகவும் பெரியது என்னவென்றால் இன்னொருவருக்கு அந்த பணத்தை கொடுக்க நினைக்கின்ற ஒருவரினுடைய மனதுதான்.
அதுபோல கோபமும் பெரிய விஷயமே கிடையாது. அந்த கோபத்தை எவன் அடக்கி ஆள்கின்றானோ அந்த குணம்தான் பெரியது என்பதனை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். சோகம் மட்டுமே வாழ்க்கை கிடையாது. அதற்காக எல்லா நேரத்திலும் சந்தோஷமாக வாழ்ந்து விடலாம் என்று நினைத்தால் அதுவும் முடியாது. இதை உணர்ந்து கொண்டாலே இந்த வாழ்க்கை உனக்கு அழகாக மாறிவிடும். என் பிள்ளையே, ஊசி என்னை குத்துகிறதே என்று சொல்லி துணி அழுகிறது என்றால் உனக்கு நல்ல ஆடை ஒரு பொழுதும் கிடைத்து விடாது. அதுபோல கலப்பை என்னை கிழித்து கொண்டிருக்கிறதே என்று சொல்லி இந்த நிலமானது அழுதுவிட்டது என்றால் உனக்கு நல்ல உணவு கிடைக்காது. அதுபோல வழிகள் இல்லாமல் வாழ்க்கை இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டு என்ன கஷ்டங்கள் வந்தாலும் அதிலிருந்து ஏதோ ஒரு நன்மை நமக்கு நடக்கப் போகிறது என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். காலம் நமக்கு பதிலளிக்கும் என்று கடிகாரம் ஓடாமல் ஒரு பொழுதும் நிற்பது கிடையாது. பிரச்சனைகளை கண்டு பயந்து நீ காலத்தை குறை சொல்லிக்கொண்டு எப்பொழுதும் எதற்காகவும் காத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. துணிந்து செல்பவனுக்கு எப்பொழுதுமே வெற்றி என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் குழந்தையே, நீ உன்னுடைய பாதையில் சென்று கொண்டே இரு. விமர்சிப்பவர்கள் எப்போதுமே கணக்கில் எடுத்து கொள்ளாதே. அவர்கள் சொல்வதை சொல்லிக் கொண்டுதான் இருப்பார்கள். ஒரு பொழுதும் நீ நினைத்து அவர்களை தடுத்து நிறுத்திவிட முடியாது. நீ எவ்வளவு முயற்சிகளை செய்தாலும் அதை ஒரு பொழுதும் அவர்கள் என்னவென்று கேட்டு விடுவதும் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள். உன்னுடைய மன உறுதிதானே உன்னை அடுத்த நிலைக்கு எப்பொழுதும் அழைத்துச் செல்லும். என் பிள்ளையை, வெற்றியை நோக்கி பறக்க வேண்டும் என்று அம்மா உன்னிடத்தில் ஒவ்வொரு முறையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். ஒருவேளை உன்னால் பறக்க முடியவில்லை என்றால் நீ ஓடு. ஓடவும் முடியவில்லை என்றால் நடந்து செல். நடக்கவும் முடியவில்லை என்றால் என் பிள்ளை நீ ஊர்ந்து செல். ஆனால் எப்படியாவது முன்னேறி கொண்டே இரு. எத்தனை தடைகள் வந்தாலும் முன்னெடுத்த காலை ஒரு பொழுதும் பின்னெடுத்து வைத்து விடாதே. தடைகள் அதிகமாகத்தான் இருக்கும். தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்று ஒரு பொழுதும் நீ மனதார் கூட நினைத்து விடாதே. இனி முன்னேற முடியாது என்று ஒரு பொழுதும் நீயாக முடிவெடுத்து விடாதே. இந்த வராகி உன்னோடு இருக்கும் பொழுது என் பிள்ளை நிச்சயமாக இது போன்ற ஒரு சிந்தனை உனக்கு ஒரு பொழுதும் வரக்கூடாது. நினைத்த மாற்றங்கள் எல்லாம் நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். என் பிள்ளையே, ஒரு வார்த்தையை எப்பொழுதும் நினைவில் வைத்துக்கொள். உன் பாதையில் ஆயிரம் தடுமாற்றம் வரலாம். ஆனால் உன் பயணம் ஒருபோதும் தடமாறாது, தடமாறவும் கூடாது. இந்த வராகி அதற்கு ஒருபொழுதும் விடவும் மாட்டாள் என்பதனை நீ நினைவில் வைத்துக்கொள்.
என் பிள்ளையே, நீ வாழ்க்கையில் எல்லா விஷயங்களையும் மறந்தாலும் சரி, நீ கற்றதையே மறந்தாலும் சரி, வாழ்க்கையில் பட்ட அவ அவமானங்களும் வாழ்க்கை உனக்கு கொடுத்த அனுபவங்களும் ஒருபொழுதும் நீ மறந்து விடாதே. அது காலத்திற்கும் உனக்கு மறக்கவும் செய்யாது என்பதுதான் உண்மை. விழுகின்ற சூழ்நிலை வந்தாலுமே எப்பொழுதுமே விட்டு கொடுத்து விடாதே உனக்கான அடையாளத்தை. நீ யார் என்பது உன்னுடைய அடையாளம் அல்லவா? அந்த அடையாளத்தை ஒரு பொழுதும் என் குழந்தை நீ விட்டு கொடுத்து விடக்கூடாது. எந்த வேலையை செய்கிறோம் என்பது முக்கியம் அல்ல. எந்த வேலை செய்தாலும் அதை மனநிறைவோடு செய்கிறோமா என்பதுதான் இங்கு முக்கியம். அதனால் என் பிள்ளையே, எந்த நிலை வந்தாலும், தனித்து நிற்க வேண்டிய நிலையே வந்தாலும் நல்லபடியாக நில். என்றும் இந்த வாழ்க்கை உன்னுடைய சந்தோஷத்தை உனக்கு நிச்சயமாக கொடுக்கும். நல்ல திருப்பங்களையும் இந்த வாழ்க்கை உன்னுடையதாக மாற்றும். பச்சை கற்பூரத்தை தொட்ட என் பிள்ளைக்கு வாழ்க்கை நிச்சயமாக பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும். என் தங்க பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.